தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகள் 5 மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பு. 5 மாவட்டங்களுக்கு 7 முதல் 11 சென்டிமீட்டர் மழை பொழியக்கூடிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திண்டுக்கல், நீலகிரி இந்த 5 மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன முதல் மிக கனமழை எச்சரிக்கையான அலர்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த அலர்ட்னால என்ன ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, மழை பொழியுடைய தாக்கங்களும் நீட்சியும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டு இருப்பதன் காரணமாக கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு விடுமுறை என்பது எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் கடந்த வாரத்திற்கு முன்பு வாரங்கள் எல்லாம் பரவலாகவே மழை பொழிந்தது. மிக பரவலான மழையை வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து இடங்களிலுமே வந்து பொழிந்ததை நம்மளால வந்து பார்க்க முடிந்தது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அந்த பகுதிகள் எல்லாம் நல்ல மழை பொழிவு பொழிந்ததனுடைய விளைவாக டெஃபினெட்லி கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பாக தமிழகத்துல பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறை டெஃபினெட்லி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கூட பாருங்க, இது ஆடி மாதம் வேற, மழை மாதம் வேற, தென்மேற்கு பருவமழை எந்த பகுதிகள் அதிகமாக பொழியுதோ அந்த பகுதிகளுக்கு அலர்ட் சும்மா கொடுத்தாங்க அப்படின்னாலே லீவ் அனௌன்ஸ்மெண்ட் அஃபீஷியலா விட்டுருவாங்க. ஓகேங்களா? இதுல இந்த தென்மேற்கு பருவமழை காலத்துல அதிகமாக மழை பொழியக்கூடிய பகுதிகளாக இருப்பதுதான் நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் வால்பாறை பகுதி, தேனி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி, தென்காசி மாவட்டம், அப்புறமா திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டம் மோஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மழை பொழிவை இந்த மழை காலங்களில் பொழியும். ஸோ இந்த ஒரு சூழ்நிலையிலே அந்த மாவட்டத்திற்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை என்ற ஒரு அறிவிப்பை தமிழகத்தின் பள்ளி கல்வித்துறையும் அல்லது மழை தீவிரமாக இருக்கின்ற பட்சத்தில், ஏன்னா 7 முதல் 11 சென்டிமீட்டர் மழை பொழியும்னு சொல்லியிருக்கிறாங்க, எல்லோ அலர்ட் விடுத்திருக்கிறதுனால கண்டிப்பா லீவ் இருக்கலாம். இது ஒண்ணு. இன்னொன்று ஒன்று எல்லாருமே வந்து யோசிச்சுட்டு இருந்தோம், பார்த்துட்டு இருந்தோம், கேட்க வேண்டிய ஒன்று என்னன்னா, தமிழகத்துல ரீசன்ட் டைம்ல நல்ல ஹெவியஸ்ட் ரெயின்ஃபால் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழகத்துல, ஓகேங்களா, நான் சொல்றது டிஎன்ல இந்த ஆடி மாத திருவிழாக்கள், இந்த திருவிழா, இந்த ஃபெஸ்டிவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில இந்த ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் சேர்த்து டெஃபினெட்லி கண்டிப்பாக எக்ஸஸ் லீவ் அப்படின்றது கொடுக்கக்கூடும். வல்வில் ஓரி ஃபெஸ்டிவல் இருக்கு, ஆடி பெருக்கு ஃபெஸ்டிவல் இருக்கு, இப்படி நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுனால மேபி கண்டிப்பாக டெஃபினெட்லி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ன்றது இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து கண்டிப்பாக அப்படி எதனா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இருந்துச்சுன்னா நம்முடைய சேனலின் சார்பாக கட்டாயமாக அது அறிவிக்கப்படும்.